தேசிய மக்கள் சக்திக்கு பின் ஒழிய முயற்சிக்கும் அர்ஜுனா, நஷ்ட ஈடு கோரி வழக்கு. கிளிநொச்சியில் பாரிய நில மோசடி, அம்பலமான தகவல். ஊழல் மோசடிகளில் கொடிகட்டி பறந்த கடந்த கால அரசாங்கங்கள், ஸ்ரீநேசன் பகிரங்கம். ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு, நாடளாவிய ரீதியில் ஆயுதப்படைக்கு அழைப்பு. வெளிமாவட்ட உற்பத்தி அரிசியை விற்க முடியாது, யாழ் வணிகர் கழகம் தெரிவிப்பு. வெடுக்குநாறிமலையில் தமிழர்கள் நிம்மதியாக வழிபட வழி செய்க, ரவிகரன் எம்பி வலியுறுத்து. இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இனிமேல் பேச்சுவார்த்தை இல்லை, அமைச்சர் சந்திரசேகரன். தமிழர்களின் உரிமையை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், பேராசிரியர் திஸ்ஸ விதாரண. மன்மோகன் சிங்கின் செயற்பாடுகள் ஈழத்தமிழர் விடயத்தில் ஆக்கப்பூர்வமானவை, டக்ளஸ் இரங்கல். அனுரவிடம் சிக்கிய 5 முன்னாள் அமைச்சர்கள், அம்பலமாக போகும் ஊழல் மோசடிகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஊடகங்களில் தன்னை பிரபலப்படுத்தும் நோக்கில் பொய்க்குற்றச்சாட்டுகளை சுமத்தும் அர்ஜுனாவுக்கு எதிராக பனை அபிவிருத்தி சபை தலைவர் சகாதேவன் 1000 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பை அடைய போகின்றது. முழு விடயங்களுக்கும் அர்ஜுன் ராமநாதா பதில் சொல்ல வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும். நான் சட்ட ஆலோசனையை பெற்றிருக்கின்றேன். இந்த பனை அபிவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில், அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும். என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். 1000 மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் அந்த சட்டத்தரணியூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன். இனி இவ்வாறான விடயங்களை அவர் சபைகளில் செய்வாராக இருந்தால் அவர் பாரதூரமான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கிளிநொச்சி காணி மோசடி தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பு இன்று யாழ் ஊடக மையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டது. அவர்கள் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
பரவிப்பாஞ்சான் கிளிநொச்சியிலிருந்து சயம்புநாதன் வதனி கதைக்கிறேன். எங்களுடைய பூர்வீக சொத்து மாலிங்க நாயசரி எனது தாயார் அவவின் காணிதான் 10 பேஜ் 10 பேஜ் பரப்புன்னு சொன்னால் அதில் மாலிங்கம் கலாவதி எனது சகோதரி அவவுக்கு பெர்மிட்டு கொடுத்தது. அடுத்த எனக்கும் அண்ணாக்கும். அவள் அண்ணா கொடுத்த காணும் 30 பேஜ் 3 பரப்பு அண்ணாக்கு வழங்கியுள்ளார் மூந்தன் டிஎஸ் 2019. அப்போ எனது காணியை பார்வையிட்டு தருவதாக கூறி எனக்கு இதுவரைக்கும் அவர் தரவில்லை. அவர் இது ரான்சராகத்தான் முதல் போனவர், திரும்ப வந்தவர். திரும்ப வந்து கேட்க கொழும்பிலிருந்து வந்த நான் அதுக்கு வர ஜெயகரன் இருக்க கொடுத்திருக்கிறார். அவர்கிட்ட இருந்து கடிதம் வாங்கிட்டு வந்தால் தருவேன் என்று. அப்போ அதுக்கும் நான் போய் கேட்கவில்லை. கொழும்பில் இருந்து வந்து அவர் தரையில் அது என்ன இதென்று சொன்னால் நான் எல்லா இடமும் போயிருக்கிறேன். அரசியல்வாதி என்று சொல்லாமல் நான் அரசாங்க இதுக்கு போயிருக்கிற உத்தியோகஸ்தர் அவர் தர முடியவில்லை என கூறிவிட்டார்கள். இப்போ கொழும்பிலிருந்து வந்து நான் கொடுத்தும் அவை நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை. அதுக்காக நான் மாவட்ட செயலகம் இருந்து உண்ணாவிரதம், இதுக்கு நடவடிக்கை எடுக்காட்டி மாவட்ட செயலகத்திலிருந்து உண்ணாவிரதம் ஒரு கிழமை ஒரு வாரம் 1 வீக் பார்ப்பேன். எனக்கு உடனடியாக எங்களுக்கு இந்த காணின்ற இதை தந்து உதவுமாறு கேட்குறேன். ஆனால் இதுக்குரிய ஆவணங்கள் என்னிடம் இருக்கிறது. இந்த ஆவணத்தை பார்வையிடாமல் அவர்கள் இது எதிராளியாக இருக்கிற செல்வரன் ஜிஎஸ் என்று அவர் முன்னாள் ஜிஎஸ் அவரிடம் கையளித்திருக்கிறார்கள், எந்த வித ஆவணமும் இல்லாமல். அதனால் தான் நாங்கள் எல்லா இடமும் போய் எல்லா கட்டத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இவ்வளோ பேர் காணிகள் எல்லாம் இது பிடிபட்டு வெளியால் நிற்கிறோம். ஆனால் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறபடியால் தான் இவ்வளவு நடக்குது. ஜிஎஸ் அவர் பிடித்ததுக்கும் டாக்டர் அவே இருக்கிற மச்சான் அவையும் தான் இதுக்கு காரணம். ஆனால் எங்களோட காணிக்கு நாங்கள் போக இல்லாமல் இருக்கிறோம். அதுக்கு உடனடியாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். அவே இந்த ஆவணமும் என்னட்ட இருக்குது, போலி ஆவணமும் என்னுடைய ஆவணமும் இருக்கிறது. ஆனால் அதை பார்த்து தர இல்லாது அனுரா ஜனாதிபதியாக வந்தும் காணி பிரச்சனை தீர்க்கிறேன் என்று சொல்லியும் ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எதுவித இது நடவடிக்கையும் எடுக்க இல்லை. ஆனால் எல்லாரும் போய் போய் வந்து கொண்டு இருக்கிறோம். கவர்னர்கிட்டையோ இது இவர்கிட்ட ஜிஏட்டையோ எல்லாம் போய் வாரம் அவை நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை. டிஎஸும் அதுக்கு எங்களை கூப்பிட்டு கதைக்கிறதாக இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் நாடுறோம் கொழும்பு தான்.
அதற்காக உடனடியாக எங்களுக்கு தந்துதமாக கேட்குறோம். என்ற காணியோடு சேர்ந்து அவை ரெண்டு காணி பிடித்திருக்கிறார்கள். என்ற காணியோடு சேர்ந்து இது முஸ்லீம் அவர்கள் இது புத்தளத்தில் இருக்கிறார்கள், வந்து வந்து போய்க்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் பூர்வீக காலமாக சொத்தாக அதை வச்சு எங்களுக்கு பக்கத்தில் தான் இருந்தது. அவைன்ற காணியும் அவர் சேர்த்து பிடித்திருக்கிறார். அவைன்ற காணியோட என்ற காணியும் அதில் போட்டு ரெண்டு இது பெர்மிட் போட்டு வச்சிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த காணி இல்லை, ஆனால் அவருக்கு பக்கத்தில் இருக்குது அவைக்கு காணி. அப்படி என்று சொன்னால் இதில் ஃபோட்டோ இருக்குது. இந்த இப்போ எந்த காணியில் 125 ஏ காணியில் பி என்று மாற்றிருக்கிறார்கள். என்னென்றால் ஏ என்ற இது மாறவில்லை. அந்த பெர்மிட் அண்ணாக்கும் எனக்கும் உரியது பி என்று மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது அவையுடைய காணி, இதுதான் அவர்களுடைய காணி. என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இது வேண்டாமா, இது வேண்டாமாம் என்ற காணியைத்தான் பிடிச்சிருக்கு. இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது டிஎஸ் முகுந்தன். அவர் சொல்கிறார், இது என்ன தன்னோட படித்ததாம் ஏடிபி பிளானிங்கில் இருக்கிறார் ராஜ் வினோத்தண்டு. அப்போ அவர் இருக்கிறபடியால் தான் என்னட்டு கதைக்கிறதா இந்த என்ற காணியை வைபோசாக அவர் வைபோசாக இந்த இதில் போகிறார். வைபோசாக என்ற காணியை அடாத்து பண்ணி போகிறார். அவருக்குரிய காணி இல்லை. இது மகன், இது மகன்காரன். இவர் இப்போ மதில் கட்டி அமைக்கிறதுக்காக உள்ளுக்கு அடாவடியாக நடக்கிறது. மற்ற இந்த ஃபோட்டோக்கள் தான் இந்த கிணறு இப்போ கிணறு வெட்டி இதுகளெல்லாம் செய்கிறார்கள். இதுதான் மதில் கட்ட நான் மறித்த போதும் அதுக்கு சப்போர்ட்டாக உங்களோட காணி தான் பாப்பம் என்று சொல்லி டிஎஸ்என் அனுப்பி கொண்டே இருக்கிறார். ஆனால் அவே சப்போர்ட்டாகத்தான் இருக்குது. அவைன்ற ஆவணம் இதுதான். அவைன்ற பெர்மிட் இதுதான் அவர்களோட பெர்மிட். அதுவும் இவவின் தாயாருக்கு 44 வயதாம். யாருக்கு? இந்த காணி பிடிச்சவோட தாய்க்கு 44 வயது என்னன்னு வரும். சோபனா செல்வரட்னம் என்று சொல்லி அவவுக்கு ஐசி நம்பர் போட்டிருக்கு. ஐசி நம்பர் போட்டிருக்கு. இது பெர்மிட். சிலோஜினி டிஎஸ் போட்டு கொடுக்க இல்லை. ஆனால் அவர்கள் தாங்கள் பெர்மிட் இருக்கண்டு வச்சிருக்கு. இதுதான் இவர்களின் வரைபடம் கீறி வைத்திருக்கிறார்கள். இதுதான்.
இதுதான் அவர்களோட வரைபடம். ஆனால் என்னுடையது இந்த என்னுடைய பெர்மிட் இதுதான் 125C தங்கச்சிக்குரியது. இது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 125A அண்ணாக்கும் எனக்கும் ஒரு பெர்மிட். அது அண்ணாக்கு 30 பேச்சு 3 பேரப்போ கொடுத்தாச்சுது. அப்போ என்ன மாற இல்லை, பெர்மிட் என்ன மாற இல்லை, அவை கொடுத்து அவை ஆட்சிப்படுத்தினோம். என்னுடைய காணியைத்தான் இவருக்கு இப்போ இவை சப்போர்ட்டில் கொடுத்து வச்சிருக்கு, எல்லாம் அறிக்கையாக்கி வச்சிருக்கிறான். அப்போ இந்த இதுதான் வரைபடம், எங்களுடைய வரைபடம். அதில் 125 முழுமையானது. இதில் 2 ரூட் 32 பேஜ் இந்த இருக்குது. அதுதான் இந்த அம்மாட தகப்பன் கணவதி பிள்ளை சின்னையா இன்னும் வாங்கியிருக்கு. அதில் தான் 2 ரூட் 16 பேஜ் எங்களுடைய தங்கச்சிக்கு. இது வைரமுத்து இளைய தம்பி எனக்கும் அண்ணாக்கும் உரியது 2 ரூட் 32 பேஜ். அதில் 60 பேஜ் தான் எங்கட. அப்போ 30 பேஜ் கொடுத்துருக்கு. இப்போ இவ்வளவு ஆவணம் இருந்தும் ஜேஆர்என் டிஎஸ் சொல்கிறார், நான் கொடுக்குற தீர்வு, நான் கொடுக்குற முடிவு அது அவருக்குத்தான் என்று சொல்லி அவர் சொல்லுறார். அவர் கொமிஷனரிடம் கேட்ட பொழுது அவர் சொல்கிறார், அதை அவைக்குத்தான் என்று சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறார், கொமிஷனர் காசு வேணும் காசு வேணும் என்று சொல்கிறார். அப்போ என்னன்னு கேட்டால் அரசாங்கத்திட்ட காசு இல்லை. அப்போ நாங்கள் இங்குவரைக்கு போகிறோம் விசாரணை என்று இங்கே கேட்குறார் காசு. எப்போ 2023 8ஆம் தேதி அவருக்கு இப்படி ஒரு இது ஒன்று வந்திருக்கு. மற்றது ஜெயகரன் சொல்லியிருக்கிறார், நான் 2 லட்சம் கொடுத்து சவாலாக நான் காணியை எடுத்து காட்டுறேன்ட்டு நான் போய் கேட்டேன். நான் இப்படி நான் காசு கொடுக்குறேன்ட்டு கேட்க இல்லை, ஆனால் நான் கொடுக்க மாட்டேன், காணி பிடிக்கிறவன் தான் கொடுப்பேன். நான் அப்படி கொடுக்குறதுக்கு இல்லை, காணி தரமாட்டேன்ட்டு எழுத்துல வந்துடுவேன் என்ற. அப்போ எங்களை மருமனு சொல்கிறேன், காணி இது உங்களோட மாமிக்குத்தான் நான் டிரான்ஸ்ஃபர் ஆகும் முதல் கொடுப்பேன், அயலெல்லாம் விசாரிச்சுட்டேன்.
ஹாங்காங் சீன பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 16 இளங்கலை மாணவர்கள் ஆய்வு பயணத்தில் ஈடுபடுவதற்காக இலங்கைக்கு 10 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ளனர்.
இந்த மாணவர்கள் குழு இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த மாணவர்கள் இலங்கையில் பெண்களின் உரிமைகள் என்ற தலைப்பில் ஆய்வு பயணத்தில் ஆய்வு கட்டுரை ஒன்றை தயாரிக்க உள்ளனர். இது தவிர ஜாயல, பமுனுகம, கொன்சால்வ்ஸ் கல்லூரியின் 50 மாணவர்களின் உதவியுடன் மற்றும் ஒரு செயற்திட்டத்தையும் மேற்கொள்ள உள்ளனர். இந்த ஆய்வு பயணத்தின் பின்னர் இந்த மாணவர்கள் சிகிரியா மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களுக்கு சுற்றுலா செல்லவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இதுவரை 75 ஆண்டுகளாக ஆட்சி செய்த அரசாங்கம் ஊழல், மோசடி, லஞ்சம், வீண் விரயம், திருட்டு, கொள்ளை என பல விதத்தில் கொடிகட்டி பறந்திருந்தார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் ஊடக பேச்சாளருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் தற்போதைய அரசாங்கம் சில கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் ஏழை எளியவர்களுக்காக அல்லது வருமானம் குறைந்த மக்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தில் இருந்த நிதி வழங்கப்பட வேண்டும். ஆனால் சுகாதார அமைச்சராக இருந்தவர்கள், அரசியலில் பிரமுகர்களாக இருந்தவர்கள், பிரதானிகளாக இருந்தவர்கள், செல்வந்தர்களாக இருந்தவர்கள் தமது சிகிச்சைகளுக்காக கோடிக்கணக்கான ரூபாய்களை பெற்றிருக்கின்றனர். இந்த ஊழல் மோசடிகள் தான் நாட்டில் வங்குரோத்து நிலை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றன. இவை பெரும் சான்றாக அமைந்துள்ளன. இந்த ஊழல் மோசடிகள் என்பதை ஒரே தடவையாக ஒழிப்பது என்பதும் முடிவுறுத்துவது என்பதும் கடினமான காரியம். அந்த காரியத்தை தர்க்க ரீதியாக செய்வதென்பது தற்போதைய தேசிய மக்கள் சக்தியினர் விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது நடைபெற்றால் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கொள்ளைகள், திருட்டுகள், வீண் விரயங்கள், ஊழல் மோசடிகளை முடிவுக்கு கொண்டு வந்த ஏழை மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனவுகள், மானியங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் 12வது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் அது தொடர்பான உள்ளூர் நிலைகளிலும் பொது ஒழுங்கை பேணுவதற்கு ஆயுத படைகள் அழைக்கப்பட்டுள்ளன.
தமிழ் மக்களுக்கான அடிப்படை உரிமைகள், அரசியல் அபிலாசைகள், தமிழ் மக்களை முன்னிறுத்துவதற்கான எந்த விதமான செயல் திட்டங்களையும் அரசாங்கம் முன்வைக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
வரையறுக்கப்பட்ட குருமன்வெளி சிக்கன சேமிப்பு கடனுதவி கூட்டுறவு சங்கத்தின் 37வது ஆண்டு நிறைவு விழாவும் சாதனையாளர் பாராட்டு விழாவும் குருமன்வெளியில் அமைந்துள்ள அச்சங்கத்தின் மண்டபத்தில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், எதிர்காலத்தில் அரசியல் உரிமையும் அரசியல் அபிலாஷைகளும் அரசியலிலே தீர்மானிக்கின்ற சக்தியாக நமது மக்கள் வர இருக்கின்ற தேர்தல்களில் மிக அவதானமாக எந்த விதமான அரசியல் நிகழ்ச்சி திட்டத்தின் மத்தியிலும் சரியான தீர்மானத்தை எடுப்பவர்களாக மக்கள் இருக்க வேண்டும். மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காகவும் தமிழ் மக்களின் பாதுகாப்புக்காகவும் தமிழ் மக்களின் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் மிக உறுதியான கட்சியாக தமிழரசு கட்சி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் வெளிப்பாடுதான் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் இந்த வேளையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்திலும் அவ்வாறான உறுதியான நிலைப்பாட்டுடன் எனது மக்கள் நடந்து கொள்வார்கள் என நான் நம்புகின்றேன். இதன் மூலம் தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கும் நமது மக்கள் தொடர்ந்து உறுதியான நிலைப்பாட்டுடன் இருக்க வேண்டும். மக்கள் எதிர்காலத்திலே பல துறைகளிலும் வெற்றி அடைகின்ற போது அல்லது திறமைகளை பெற்றுக் கொள்கின்ற போது அதில் திருப்தி அடைந்துவிடக் கூடாது. இன்னும் அத்துறைகளில் மேலும் அவற்றை சரியாக முன்கொண்டு செல்ல வேண்டும். அதனை எவ்வாறு இன்னும் மேம்படுத்த வேண்டும் போன்ற நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்பட்டால் தான் இது போன்ற வரையறுக்கப்பட்ட சிக்கனம் மென்மேலும் வளர்ச்சியடையும் என்றும் குறிப்பிட்டார்.
உள்ளூர் உற்பத்தி அரிசி இனங்கள் போதியளவு கையிருப்பில் இருப்பதால் தென்னிலங்கை மாவட்டங்களில் இருந்து வடமாகாணத்துக்கு வரும் அரிசியினை விற்க முடியாது என யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ஜெயசேகரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் யாழ்ப்பாண மாவட்ட மொத்த சில்லறை அரிசி வியாபாரிகளுடன் விலை நிர்ணய கட்டுப்பாடு தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பொதுவாக அரிசி விலை தொடர்பாக கடந்த 9/12/2024 அன்று இலங்கை அரசாங்கத்தினால் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வெளி மாவட்டங்களில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட அரிசி மீண்டும் வடமாகாணத்துக்கு வருகின்றது. உள்ளூர் உற்பத்தி அரிசி இனங்கள் போதிய அளவு கையிருப்பில் இருக்கின்றது. விலையில் மாற்றங்கள் இல்லை. உள்ளூர் மக்கள் பாவிக்கின்ற அரிசியை எந்த விதமான தட்டுப்பாடுமின்றி கொள்வனவு செய்து கொள்ள முடியும். வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் வெள்ளை பச்சை சம்பா இன அரிசிகள் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அரசாங்கம் ஒரு விலையினை நிர்ணயம் செய்துள்ளனர். அதில் மொத்த சில்லறை வியாபாரிகள் விற்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றனர். மொத்த வியாபார விலையாக ஒரு கிலோ வெள்ளை பச்சை அல்லது சம்பா இன அரிசிகள் 215 ரூபாவாக விலை நிர்ணயிக்கப்பட்டு இருக்கின்றது. சில்லறை விலையாக 220 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கின்றது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவதாக இருந்தால் கிலோவுக்கு 5 ரூபாய் செலவாகின்றது. அதனை விட கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் ஏற்றி இறக்க 1 ரூபாய் செலவாகின்றது. போக்குவரத்து செலவீனமாக மொத்தமாக 6 ரூபாய் செலவாகின்றது. மொத்த சில்லறை வியாபாரிகள் லாபமாக 4 ரூபாவினை எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் மருந்து பொருட்களுக்கோ அல்லது தரம் குறைந்த மருந்துகளோ இல்லை என அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மருந்து கொள்முதல் செயற்பாட்டில் உள்ள சிக்கல்களுக்கு தற்போது நிலவும் நிலையற்ற தன்மை மற்றும் அரசியல் தலையீடுகளே காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். அவரது இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற நிலையில் நாட்டில் மருந்து மாஃபியா ஒன்று இயங்கி வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா வடக்கு ஒழுமடு வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் தமிழ் மக்கள் நிம்மதியான முறையில் வழிபடுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார்.
இன்று இடம்பெற்ற வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், வெடுக்குநாரி ஆதிசிவன் ஆலயத்தை பதிவு செய்யவும், ஆலயத்துக்கான காணியை வனவள திணைக்களத்திடமிருந்து விடுவிக்கவும், ஆலய வளாகத்தில் குழாய் கிணறு அமைப்பதற்கான அனுமதியை வழங்கவும், ஆலயத்திற்கான பிரதான வீதியை மறுசீரமைக்கவும், மலையுச்சியில் உள்ள சிவலிங்கத்துக்கு ஏற்கனவே இருந்ததை போல சிறிய கூடாரம் அமைக்க அனுமதி அளிக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு அவர் தெரிவித்துள்ளார். வெடுக்குநாரி மலையில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கோ பொதுமக்கள் சென்று வருவதற்கோ எவ்வித தடையும் இல்லை என்ற உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக அங்கு மக்கள் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு அங்கு மக்கள் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற போதும் இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கான பிரதான வீதி மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த கால ஆட்சியாளர்கள் அவ்வீதியை சீரமைப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள அரசாங்கமானது அவ்வீதியை சீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தோடு குறித்த ஆலயத்தில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று வழிபாடுகளுக்காக சென்ற அடியவர்கள் குடிநீரின்றி மிகுந்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் தண்ணீர் தாகத்தால் தவித்த அடியவர்களுக்கு நீர் எடுத்துச் செல்லப்பட்ட போது போலீசாரால் குடிநீர் கோவில் வளாகத்துக்குள் எடுத்துச் செல்ல முடியாது என தடுக்கப்பட்டது. இந்த நிலையில் காலையில் கோவிலுக்கு வழிபாடுகளுக்கு சென்ற மக்களோடு நானும் சென்றிருந்தேன். இந்நிலையில் மாலை வரை தாகத்தால் தவித்து குடிநீர் வராததால் கோவில் வளாகத்தில் இருந்த நீரோடையில் நீரை எடுத்து அருந்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் குடிநீரை பெறுவதற்காகவும் ஆலய வழிபாடுகளுக்கான நீரை பெறும் நோக்கிலும் ஆலய நிர்வாகத்தினர் தற்போது ஆலய வளாகத்திலேயே குழாய் கிணறு ஒன்றினை அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றனர். எனவே ஆலய வளாகத்தில் குழாய் கிணறு அமைப்பதற்கான அனுமதியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை குறித்த வெடுக்குநாரிமலை அமைந்துள்ள பகுதி தற்போது வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே ஆலய வளாகம் வனவள திணைக்களத்தின் பிடியில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும்.
அதோடு குறித்த ஆலயம் பதிவு செய்வதற்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஆலயத்தை பதிவு செய்வதற்கு இடையூறாக இருக்கின்ற விடயங்களை களைந்து கூடிய விரைவில் பதிவு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் குறித்த ஆலயத்தில் இனம் தெரியாதவர்களால் விக்கிரகங்கள் திருடப்பட்டிருந்தன. பின்னர் நீதிமன்ற அனுமதியுடன் ஆலய விக்கிரகங்கள் ஆலய நிர்வாகத்தினரால் வைக்கப்பட்டு வழிபடப்படுகின்றது. இந்நிலையில் மலையுச்சியில் உள்ள சிவலிங்கத்தின் மேலாக ஏற்கனவே இருந்ததை போல சிறிய அளவிலான பாதுகாப்பு கூடாரம் அமைப்பதற்கு ஆலய நிர்வாகத்தினர் முயற்சிகள் மேற்கொண்ட போது தடுக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. எனவே குறித்த பாதுகாப்பு கூடாரம் அமைக்கவும் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றார்.
இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறாது என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் இன்று தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு விஜயத்தினை மேற்கொண்ட போது இலங்கை இந்திய மீனவர்களிடையே ஒரு மனிதாபிமானமான தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. அந்த தீர்மானத்துக்கான கலந்துரையாடல் அப்போது எங்கிருந்து ஆரம்பிக்கப்படும் என கேள்வி எழுப்பிய வேளை அதற்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்துவிட்டது, இனி பேச்சுவார்த்தை எதுவும் இல்லை. மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அதில் தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் பேசப்படுகின்றது. மனிதாபிமான உதவிகளை வாங்குவதோ கொடுப்பதோ தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல போவதில்லை. இதுதான் எங்களது மனிதாபிமானமான நடவடிக்கை என நாங்கள் கூறுகின்றோம் என்றார்.
புதிய அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று குறிப்பிட்ட ரணில் விக்ரமசிங்க சமஷ்டி ஆட்சி முறைமைக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவித்தார். தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன். ஏனெனில் சட்டங்களின் ஊடாகவும் தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதென ஸ்ரீலங்கா சமசமாஜ கட்சியின் தலைவர் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான பணிகளை துரிதப்படுத்துவதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது. பல தசாப்த காலமாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி பேசப்படுகின்றது. இருப்பினும் எந்த அரசாங்கங்களும் புதிய அரசியலமைப்பினை உருவாக்கவில்லை. முதலாளித்துவ தரப்பினர் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. யுத்தம் முடிவடைந்தவுடன் அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சர்வதேசத்துக்கு வாக்குறுதி அளித்தார். யுத்த வெற்றியை 2010ஆம் ஆண்டு தேர்தலின் வெற்றிக்காக பயன்படுத்தினாரே தவிர நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு அதை பயன்படுத்தவில்லை. அனைத்து இன மக்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்கி இந்த நாட்டின் இன ஐக்கியத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்ஷ நினைத்திருந்தால் 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கும். ஒரு தரப்பினரது தவறான ஆலோசனைகளால் புதிய அரசியல் அமைப்பு குறித்து அவர் அக்கறை கொள்ளவில்லை. 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்துக்காக நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. இருப்பினும் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இனவாத அடிப்படையில் செயற்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்து கோட்டாபய ராஜபக்ஷ புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் குறித்து பேச்சளவில் கூட கவனம் செலுத்தவில்லை. தமிழர்களுக்கு எதிராக, குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் செயற்பட்டார். இவ்வாறான இனவாத செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த அரசாங்கத்தில் இருந்து ஓரங்கட்டப்பட்டேன். 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு நாட்டு மக்கள் மத்தியில் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தியது. இடைக்கால ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க ஒரு தடவை புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது நானும் சென்றிருந்தேன். புதிய அரசியலமைப்பு ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும், தமிழர்களுக்கு அரசியல் உரிமைகளை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அப்போது சமஷ்டி ஆட்சி முறைமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது சமஷ்டி ஆட்சி முறைமையை தான் எதிர்ப்பதாக குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பாரம்பரியமான அரசியல் முறைமைக்கு முடிவு கட்டியுள்ளது. புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். நாட்டு மக்களின் அரசியல் சிந்தனை மாற்றமடைந்துள்ளது. ஆகவே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்துக்கு நாட்டு மக்கள் முழுமையான ஆதரவு வழங்குவார்கள். தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன். ஏனெனில் சட்டங்களின் ஊடாகவும் தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. ஆகவே கடந்த கால தவறுகள் புதிய அரசியலமைப்பினூடாக திருத்தி அமைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியும் என்றார்.
மறைந்த இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இரங்கல் தெரிவித்துள்ளார்.
அவரின் இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளதாவது: 2010ஆம் ஆண்டு கால பகுதியில் அழிவு யுத்தத்தினால் எமது தேசம் அழிந்து போயிருந்த நிலையில் அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து எமது மக்கள் எதிர்கொண்டிருந்த அவலங்களையும் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் தெளிவுபடுத்தும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது.
எமது மக்களின் எதிர்பார்ப்புகளை ஏற்றுக்கொண்ட மன்மோகன் சிங் அவர்கள் உடனடியாகவே ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையிலேயே 50,000 வீட்டு திட்டம், யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்களுக்கான சர்வதேச தரத்திலான கலாச்சார மண்டபம், வடக்கிற்கான புகையிரத பாதை புனரமைப்பு, பலாலி விமான நிலைய அபிவிருத்தி உட்பட பல உட்கட்டுமான உதவிகளை வழங்கியதுடன் எமது மக்களின் வாழ்வாதாரத்துக்காக நல்லின கால்நடைகளையும் குறுகிய காலத்தில் அதிகளவான விளைச்சலை தரக்கூடிய வினைத்திறன்களை கொண்ட உணவு தாவர விதை இனங்கள் மற்றும் உழவு இயந்திரங்கள், துவிச்சக்கர வண்டிகள் போன்ற பல்வேறு உதவி திட்டங்கள் அப்போது எமது மக்களுக்கு கிடைத்தன. அத்துடன் 13வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் ஈழத் தமிழ் மக்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதிலும் தன்னுடைய வரையறைக்கு உட்பட்ட வகையில் கரிசனையை தொடர்ந்து வெளிப்படுத்தி வந்தார். அத்தகைய ஒருவரின் இழப்பானது இந்திய தேசத்துக்கு மாத்திரமன்றி ஈழத் தமிழர்களுக்கும் பேரிழப்பாகவே அமைந்துள்ளது. இந்நிலையில் அன்னாருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பாகவும் அனைத்து இலங்கையர் சார்பாகவும் என்னுடைய இறுதி மரியாதையை செலுத்துவதுடன் அவரின் பிரிவால் துயருற்றிருக்கும் அனைவருக்கும் எனது அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.